வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். மனம் ஒரு பொக்கிஷம், மனம் ஒரு பெட்டகம், மனம் ஒரு புதையல். நமக்கு மனதை உணரத் தெரியவில்லை. ரஷ்யா அமெரிக்கா பற்றி தெரிந்த நம்மால் நம்மை பற்றி நமக்கு தெரியவில்லை. நாம் நமக்கு நீதி சொல்ல வேண்டும். நீதி அநீதி, தர்மம் அதர்மம் நமக்கு தெரிய வேண்டும். மனம் மனம் பற்றி தெரியாததே அறியாததே பல துன்பங்களுக்கு காரணம். நம்மை நமக்கு தெரிவிப்பதே மனவளக்கலை. நாம் உணர்ச்சியில்தான் வாழ்கிறோம், உணர்வில் வாழவில்லை. தர்மம் தலை காக்கும், ஆனால் தலை காக்கும் என்பதற்காக தர்மம் செய்யக்கூடாது. பிள்ளைகளை நல்லபடியாக வளர்க்கிறோம், நம்மை கவனிக்க வேண்டும் என்பதற்காக வளர்க்கக்கூடாது. வெறுப்பு இருக்கும் வரை உங்களுக்கு விடுதலை இல்லை. வெறுப்பு இருந்தால் விருப்பம் அதிகம் இருக்கும். வெறுப்பு என்றால் விருப்பு. ஒவ்வொரு குணத்திலும் தன்மை இருக்கும். எனவே தேவை குணமற்ற தன்மை. மாவீர் மகாவீரர் போகும்போது பலர் அவர் மீது கல்லெடுத்து போடுவர். அவர்களை மகாவீரர் மன்னித்தார் என்பார்கள். அது தவறு. மகாவீரருக்கு மன்னிக்க தெரியாது. அவருக்கு கோபமே வரவில்லை. பிறகு எப்படி மன்னிப்பது? மன்னிப்பு களிம்பு. புண்ணே இல்லையேல் களிம்பு தேவையில்லை. நீ திறந்த புத்தகமாக இருந்தால் மட்டும்தான் உன்னை நீ படிக்க முடியும். நீ உன்னை திறந்து வைத்தால் மட்டுமே குரு கூட உனக்கு உதவ முடியும். இல்லையேல் குரு கூட உன்னில் நுழைய முடியாது. Guru is a eternal power, power of powers. பிறரை ஏமாற்றுவது கூட ஏற்புடையதாகலாம். ஆனால் ஒருபோதும் உன்னை ஏமாற்றி விடாதே. Be open to you. வாழ்க வளமுடன். மனம் ஒரு பொக்கிஷம், அதை போற்றி பாதுகாப்போம். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.